முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ.பி.ஜே.அப்துல்கலாமின் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பேக்கரும்பில் உள்ள அவரது தேசிய நினைவிடத்தில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மற்றும் அரசியல் கட்சியினர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். நாட்டின் 11வது குடியரசுத் தலைவர் ஏ.பி.ஜே.அப்துல்கலாமின் 10ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ராமேஸ்வரம் அடுத்துள்ள தங்கச்சிமடம் பேக்கரும்பு பகுதியில் உள்ள அவரது தேசிய நினைவிடம் மத்திய அரசு பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் மின் விளக்கு மற்றும் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரோ தலைவர் டாக்டர் நாராயணன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அவருடன் ஏ.பி.ஜே.அப்துல்கலாம் குடும்பத்தினர் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகை நடத்தினர். நினைவிட பொறுப்பாளர் அன்பழகன் மற்றும் ஏ.பி.ஜே.அப்துல்கலாம் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இதேபோன்று அரசின் கட்சியின் பிரமுகர்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.